பெரியபாதை கல்லிடுங்குன்று. என் பொண்ணு ரிவேஸில் வரா. பெரிய பாதை. கமலேஸ்வரிமா, நீ திரும்பி வாடா கண்ணா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா நீ வா, குழந்தை தானே.
நீ தான் ஐயப்பா வா. ஏய் பெருமாளே,
போங்க போங்க, உங்கள் பின்னாடியே வரம்மா, போங்கம்மா. இதான் பார்த்துக்கோங்க, கல்லிடுங்குன்று வெறும் கல்லாக இருக்குது பார்த்தீங்களா? மணிகண்டா பார்த்துக்கோ, இப்போத்திய கல்லிடுங்குன்று. மணிகண்டா, நான் வாட்ஸ்அப்லேயே குரூப்லேயே போகிறேன்டா. மணிகண்டா, இந்த பிறவியை நான் அடைஞ்சிட்டேன். ஏன்னா என் பொண்ணை சின்னவளை கூட்டின்னு வந்துட்டேன். இந்த வாழ்க்கையை நான் பலனை நான் பார்த்துட்டேன். நீயும் உன் பொண்ணு கூட்டின்னு வா மணிகண்டா. பெரியப்பாதை முடிஞ்ச அளவுக்கு கடந்து போ. ஏன்னா மகிஷி தாயார் இங்கே தான் வச்சுருக்குறாங்க, அதுதான் ஐதீகம். பார்த்துக்கோ மணிகண்டா, வாழ்த்துக்கள். பெரிய பாதையை கடந்து போக போகிறோம். அதோ என் பொண்ணு பாரு நிற்கிறா. கமலேஸ்வரிமா முன்னாடி வா. இதோ வராங்க பாரு. இதான் பெரிய பாதையில் கல்லிடுங்குன்றில் இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். நானும் என் பொண்ணு போயிட்டுருக்கோம். அதை போகிறாங்க என் பொண்ணு. சிங்கக்குட்டி, இது சிங்கக்குட்டி இல்லை, சிங்கத்தையே அடிக்கிற புலிக்குட்டி போகுது. சிங்கத்தை அடிக்கிற புலிக்குட்டி பாரு, முகத்தை பாரு, பால் வடிய முகம். என் சிங்கக்குட்டி இல்லை, இது புலிக்குட்டிடா, புலி. iyyappan மேலே வர புலி.